ஹாய் ஸ்ரீமதி, என்ன பண்றீங்க?
பாஸ்தா செஞ்சுட்டு இருக்கேன்.
பாருடா, பாஸ்தாவா?
இந்தா, இந்த தண்ணி கொதிச்ச பிறகு இங்க இருக்கிற பாஸ்தாவை ஒரு ரெண்டு கை அள்ளி தண்ணியில போடணும்.
உனக்கு பண்ண தெரியுமா?
மூணு கை நான் அள்ளி போடுறேன். ஆனா இது போடும்போது உப்பும் எண்ணெயும் ரொம்ப முக்கியம்.
அந்த தண்ணியில ஊற்றி வைக்கணுமா?
ஆமா, எண்ணெய் ஊத்துறது வந்து உப்பு வந்து டேஸ்ட்டுக்கு, எண்ணெய் வந்து அந்த இது ஒண்ணுக்குள்ள ஒன்று ஒட்டாம இருக்கிறதுக்காக.
என்ன போடுறீங்க?
சிக்கன் பொடியும் கரம் மசாலா.
சூப்பர். பாட்டிலில் தான் அதிகமாக வடிஞ்சிருக்காங்க பாரு, வடியுது பாரு, கழுவி வை, கழுவி வை பாட்டில்.